அண்ணா வந்து எல்லார்ட்டையும் ரொம்ப எளிமையாக தான் பேசுவார். மைக்கில் வெயிலில் நின்று கருத்து போயிட்டார் அந்த தேர்தல். அப்போ காங்கிரஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க, கீழே சம்மந்தப்பான்னு ஒருத்தர் பெரிய அந்த பகுதியை சேர்ந்தவர், சிந்தாரிப்பேட்டில் இருந்தார், நல்ல மனிதர் அவர். அவர் நாவலருக்கு எதிராக நிறுத்துகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவருக்கு வேணால் காங்கிரஸ்காரங்க கிடச்சியா நீங்கள் கீழே வேணால் நீங்கள் யாருக்கு வேணாலும் போட்டுங்க, மேலே மட்டும் மாட்டுக்கு போடுங்க.
அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ஆமாம், ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ தோத்தாலும் பரவாயில்ல. அந்த நேரத்தில் ஒரு பல நிகழ்வுகள்லாம் பல பேருக்கு இந்த காலத்தில் தெரியாது. சிவாஜி கணேசனை கூப்பிட்டு கூட்டம் போடுறாங்க. பத்மினி அப்போ பிரச்சாரம் பண்ணாங்க 67 எலெக்ஷனில். சிவாஜி பத்மினி பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் சிவாஜி தென் சென்னைக்கு மட்டும் வரமாட்டேன்ட்டார்.
ஓ, சிவாஜி வரமாட்டேன்ட்டார்.
போட்டுட்டு கூட்டம். ஏன்னா அவருக்கு வேண்டிய ம.பொ.சி 67 திமுகவில் நிற்கிறாரு.
ஓ,
கட்டபொம்மனுக்கு பின்னால் இருந்து உதவி செய்தவர் அந்த பட்டத்தை போடுவாங்க. கலைஞர் சைதாப்பேட்டையில் நிற்கிறார், தென் சென்னை. அண்ணா நிற்கிறாரு, நாவலர் நிற்கிறார். அதனால் கூட்டம் போட்டு கூட்டத்துக்கே வரல. அப்போ ஒரு விமர்சனம் வந்து சிவாஜி வரல, இந்த 4 பேருக்கு எதிராகவும் பிரச்சாரம் பண்ணல,
ஓகே. ஓ,
தென் சென்னைக்கே வரமாட்டேன்ட்டார்,
தென்சென்னை தொகுதிக்குள்ளேயே நான் வரலன்ட்டார்.
வரமாட்டேன். அது ஒரு அந்த நேரத்தில் காங்கிரஸ் மத்தியில் ஒரு பெரிய கசப்புணர்ச்சி கூட வந்தது. ஏன்னா அந்த தேர்தல் ஒரு டேர்னிங் பாயிண்ட். அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாங்க 67 தேர்தலில். என்னையே போலீஸ் வந்து சொல்லுவாங்க, அவங்க காங்கிரஸ்காரங்க சொல்லுவாங்க, முன்ன தம்பி நீங்கள் அரசு வேலைக்கெல்லாம் நீங்கள் போக முடியாது, இனிமேல் நீங்கள் நல்லா படிக்கிறீங்க, அதனால் அரசு வேலைக்கு போக முடியாது, நீங்கள் திமுக இவ்வளோ ஆக்டிவிஸ்டாக இருக்கிறீங்கன்னா போலீஸ் ரிப்போர்ட்டில் உங்களுக்கு சர்வீஸ் கமிஷன் ரிப்போர்ட்டில் நாங்கள் எதிராக எழுதுவோம்லாம் சொல்லுவாங்க.
அந்த அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அப்படி இருந்தது. காங்கிரஸ் வந்து ஒரு பேர் இயக்கமாக இருந்தாலும் காங்கிரஸ் வந்து கடைபிடித்த முறைகள்லாம் எங்களுக்கு தான் தெரியும். ஒரு நெறிகெட்ட முறைகளை அப்போ பண்ணாங்க. 62 அண்ணாவை பணம் கொடுத்து தான் தோற்கடிச்சாங்க. வெங்கடாஜலபதியும்
5 ரூபாய் பணமும் கொடு.
பணமும் கொடுத்தாங்க. இங்கே வந்து பணம் கொடுக்கறது பதிலாக சிம்சன் கம்பெனி தொழிலாளர்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க. ஒரு 1000 தொழிலாளர்கள் சிந்தாதிரிப்பேட்டை இருந்தாங்க. அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க கூட ஒருத்தர் கூட உதயசூரியனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடாதுன்னு என் கூட படித்தவங்கெல்லாம் இருந்தாங்க. அதில் அவங்கெல்லாம் என்னை கண்டு நீ வராதனாங்க, உங்களுக்கு ஓட்டுக்கு மட்டும் நான் போட்டுருவேன் அண்ணாவுக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே, நீ வந்து கேட்காத, ஆனால் நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம்.
ஓட்டு. அந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல் நடந்தது அண்ணாவை தோக்கடிக்கணுங்கிற வெறியில். ஆனால் அண்ணா வந்து நாவலரை விட அதிகமாக ஓட்டு வாங்கினார் எம்எல்ஏ விட.
ஓ, எம்எல்ஏல நாவலர் வாங்கிய வாக்குகளை விட அண்ணா அருமையான தகவல்.
நாடாளுமன்றத்தை அதே தொகுதியில் அதிகமாக. அப்போ அண்ணாவுடைய பர்சனாலிட்டி வந்து ஒரு ஆளுமை அப்போ வெளிப்படுது. ஏன்னா ஒரு ரகசியமாக இருக்குது. எல்லாம் நாவலர் காங்கிரஸ்காரங்க பிரச்சாரம் பண்ணுறது, நாவலருக்கு ஓட்டு போடுங்க, அண்ணாவுக்கு ஓட்டு போடாதீங்க, நடுநிலையாளர் வாக்காளர் ஒரு ஓட்டு அங்கே போடுங்க, ஒரு ஓட்டு இங்கே போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க, ட்விஸ்ட் பண்ணுறாங்க.
இங்கே போடுங்க. ஓகே.
அப்பயும் அண்ணா தான் ஜெயிக்கிறார் குருமூர்த்தி.
ஓ
எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நேரத்தில் தான் 67 பிப்ரவரி இது நடக்குது. 67 நவம்பரில் அண்ணன் மாறன் நிற்கிறார்.
ஓ, இடைத்தேர்தல் வரும்போது மாறன் வரும்,
ஆமாம், சவுத் மெட்ராஸ் எம்பி ராஜினாமா பண்ணி முதலமைச்சர் ஆகிறாரு. நவம்பரில் தேர்தல் வருது. நவம்பரில் தேர்தல் வரப்ப நான் அந்த ஏரியாவில் பாப்புலராக இருக்கிறனால மாறன் சாரும் செல்வமும் வராங்க. மறைந்த செல்வம் அவர் எனக்கு தெரியும்.
செல்வம் அவர்கள்.
செல்வம் ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து அவர் என்னை பார்த்துருக்கார். நான் திருவாரூரில் படிக்கிறப்ப அவர் மூக்கா முத்தும் நானும் கிளாஸ்மேட்ஸு,
ஓ, நீங்களும் முக்க முக்குந்தும் கிளாஸ்மேட்ஸ். ஓகே.
1வது 2வது 3வது.
ஓ
அப்போ அவரை கொண்டாந்து விடுறதுக்கு செல்வமும் முரசொலி மாறன் சாரும் வருவாங்க.
ஓ
எனக்கு எங்கள் கடையில் கொஞ்சம் நான் கொஞ்சம் வசதியான அந்த எங்கள் அப்பா இருந்தார். அதனால் கடையில் எங்கள் அப்பா கடையில் இருந்த கொண்டாந்து வேலை விடுவாங்க ஸ்கூலில்.
ஆ ஓ
அது ஒரு தள்ளி இருந்தது அந்த பள்ளிக்கூடம்.
ஓகே.
கலைஞர் வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கெல்லாம் ரொம்ப தள்ளி இருந்தது, ஒரு அரை கிலோமீட்டர் சின்ன வயசில். அதனால் அப்பயே செல்வம் என்னை பார்த்துருக்காரு, நான் அவரும் பார்த்துருக்காரு. ஆனால் எனக்கு வந்து சென்னையில் 59 நகரமன்ற தேர்தல் நடக்கிறப்ப நான் வந்து அப்போ அந்த தொகுதி சிந்தாதிரிப்பேட்டையில் 3 இடத்துலையும் டிஎம்கே தான் வின் பண்ணுது.
ஓ,
முதல் மேயர் ஆப்போரசு அங்கே தான் ஜெயிக்கிறார் சிந்தாதிரிப்பேட்டையில். அப்போ போடுவாங்க, அலைகடலன்னு முழங்கும் முரசு நமது நகரத்தந்தை அரசுன்னு போட்டார் ஆசை தம்பி தனி அரசில். அலைகடலன்னு முழங்கும் முரசு நமது நகரத்தந்தை அரசு அப்படி.
அரசு அரசு. ஓ
அதே இடத்துல தான் நான் இருந்த பகுதியில் ஒரு தலித்து லீடர் கபாலமூர்த்தின்னு, அவர் அண்ணா காலத்திலேயே குடியரசு காலத்துக்கு அண்ணா விடுதலை அலுவலகம் சிந்தாதிரிப்பேட்டிலாம் இருந்தது. அண்ணா விடுதலை ஆசிரியராக இருக்கிறப்ப சிந்தாதிரிப்பேட்டைக்கு காஞ்சிபுரத்தில் வந்திருக்கார் பல முறை. அதை அழைத்து வந்து பெரிய மேடுகளிலேருந்து அழைச்சிட்டு வந்து கபாலமூர்த்தி அவரை அண்ணா நிற்க வைக்கிறார். நீங்கள் எளியவர்களாக தேர்ந்தெடுத்து நிறுத்த வச்சார். எளியவர்களுடைய ஜனநாயகம்னு இந்தியாவில் வந்ததுன்னா அது வந்து எளியவர்கள் சமூக நீதி அடிப்படையில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினை தேடி தேடி அண்ணா சீட்டு கொடுத்துருக்கார். அதே மாதிரி நுங்கம்பாக்கத்தில் சிவசங்கரன் ஒருத்தர் இருந்தார், அவர் துணை மேயராக இருந்தார். கபாலிமூர்த்தி, இப்போ அந்த கபாலமூர்த்தி சாலை தான் இருக்குது நேப்பியர் பார்க்கு நுழைஞ்சோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கபாலமூர்த்தி சாலை துணை மேயராக இருந்தார்.
ஆ, ஆமாம். அவர் மேயராகவும் துணை மேயராகவும் இருந்தார்ல.
நான் எனக்கெல்லாம் அவர் நல்லா தெரியும். நான் ஹைஸ்கூல் படிக்கிறப்ப வாங்க தலைவர், குட்டி தலைவர்னு கிண்டல் பண்ணுவார்.
ஓ ஓ,
இப்படி இருந்தது. இந்த நேரத்தில்
அதான் 3 மேயர் உங்கள் தொகுதியிலேருந்து வந்ததா?
ஆமாம் இருந்தாங்க. மணிவண்ணன் இருந்தார், அவர் தான் மாவட்ட செயலாளர் ஆகிட்டார்.
ஓ
அவர் சம்பத் பிரிஞ்சோன்னா அவர் கூட போயிடுறாரு.
எம்ஜிஆர், எஸ்எஸ்ஆர், கலைஞர் 3 பேரும் மாவட்ட மணிவண்ணன் வீட்டுக்கு வந்து போகாதீங்கிறாங்க.
ஓ, யாரெல்லாம்?
அதை மீறி சார் நான் கலைஞர் வராங்க.
எம்ஜிஆர், எஸ்எஸ்ஆர், கலைஞர் 3 பேரும் மணிவண்ணன் வீட்டுக்கு வராங்க.
நான் பக்கத்து வீடு, எங்கள் வீடு பக்கத்து வீடு
அப்போ அவர் வந்து தென் சென்னை மாவட்ட செயலாளர், சென்னை மாவட்டத்துக்கே செயலாளர்.
இல்லை, சென்னை மாவட்ட ஒரு அவர் தான் அப்போ தான் ஜெயிக்கிறார்.
ஓகே. ஆ,
ஜெயிச்சு 59 ஜெயிக்கிறாரு. 61 இவர் அழிச்சிட்டு போயிடுறாரு, சம்பத் போகிறார்.
சம்பத்தோட வெளியே போயிடுறாங்க. ம்.
அதனால் போகக்கூடாதுங்கிறதுக்காக தடுக்கிறாங்க. அதனால் எனக்கு அவருடைய மகன்கள்லாம் எனக்கு தொடர்பு, மணிவண்ணனுடைய. இப்போ அவர் திமுக தான் இருக்கார். அவங்க அப்பா இறந்த பிறகு கூட அவருக்கு இப்போ 75 வயசு இருக்கும். அவர்லாம் என் கூட வகுப்பு தொடர். அவங்க என்னன்னா அந்த அளவுக்கு ஒரு பிடிமான கட்சி, பிடிமானவங்க. அதுலேருந்து கலைஞர் மாறன் சார் கூட எனக்கு நெருங்கிய தொடர்பு வருது.
ஓ.
மாறன் பார்த்துட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே
ம். அந்த தேர்தலில் தான் உங்களுக்கும் மாறனுக்குமான நட்பு உருவாகுது.
ரொம்ப இறுகி போகுது.
ஓ,
நான் ரொம்ப கடுமையாக வேலை செய்கிறத பார்த்து ரொம்ப எல்லாரையும் அழைச்சிட்டு வர்றது இதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு 67 என்ன சொல்கிறாரு, நான் வந்து நீ இனிமேல் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை சனிக்கிழமைலாம் நீ முரசொலி அலுவலகத்துக்கு வா. அப்படி தான் முரசொலி அலுவலகத்துக்கு போகிறேன். மாமா வந்து பார்க்கலையா அப்போ அப்படி பாப்பா ஒரு பிடபிள்யூ மினிஸ்டர் கலைஞர். நான் அப்போ ஒரு கடுமையான அண்ணாவுடைய மேலே ஈர்ப்புனால மற்ற தலைவர்கள் பக்கம் அதிகமாக நான் கவனம் செலுத்தினதே கிடையாது. அதான் உண்மை.
சரி.
நாவலர் எங்கள் தொகுதியில் இருந்ததுனால அவர் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்தது. கலைஞர்கிட்டலாம் எனக்கு ஒரு பற்று உண்டு, ஈர்ப்புன்னு இல்லை.
ஆனால் அந்த ஈர்ப்புங்கிறது அண்ணா மேலே தான் இருக்கு.
அந்த அண்ணா தான். நீங்கள் வந்து அண்ணா பேசுகிறாரு, கலைஞர் பேசுகிறாரு, நாவலர் பேசுகிறாருன்னா அது பக்கத்து ஒரு 8 கிலோமீட்டர் தான் அண்ணா கூட்டத்துக்கு.
ஓ, அண்ணா கூட்டத்துக்கு தான் போகிறேன்.
ஆமாம், அண்ணா சென்னையில் எங்கே பேசினாலும் அண்ணா கூட்டத்துக்கு தான். அந்த அளவுக்கு என்ன மாதிரி இல்லை, எத்தனையோ இளைஞர்களை அண்ணா ஈர்த்திருக்கார்.
ஓ.
என் கூட ஒருத்தர் இருந்தார், ஒரு பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, ஒரு இப்படி ஒரு இயக்கம் வளர்ந்ததுங்க. அவர் கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவர். அதனால் அவங்க பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, துளசின்னு பேர். அவருக்கு கல்யாணம் பண்ண அவங்க விருப்பலை. ஆனால் அவர் எதை பார்த்தாலும் கொஞ்சம் பயப்படுவார், அச்சமாக பயப்படுவார். என்னை விட வயதில் மூத்தவர். அவர் வந்து அண்ணா கூட்டம் போறியா நாகநாதா அப்படின்னு கேட்பார்.
ஓ.
ஏன் என்னையும் அழைச்சிட்டு போங்க.
ஓ.
என்ன சொல்லுவார்? அப்போ நான் என்கிட்ட டாக்ஸி கூட பணம் இருக்குப்பா, தேனாம்பேட்டையில் வண்ணாரப்பேட்டை இருந்தாலும் நம்ம போகலாம், டாக்ஸிலே போகலாம்.
ஓ. ஓ.
அப்போ டாக்ஸியில் போவார். அப்போ எனக்கு ஒரு அண்ணா வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரையே ஈர்ப்பு எடுத்திருக்க செய்திருக்கார். உடனே யார்கிட்டையும் எந்த கட்சியும் காட்ட பயப்படுவார். ஆனால் நல்லா அழகான ட்ரெஸ் பண்ணிக்குவார்.
ஓ.
அவர் மனநலம் பாதிக்கப்பட்டு எனக்கு தான் தெரியும்.
அவங்க பக்கத்து வீடுங்கிறனால அவங்க சிஸ்டர்ஸ்லாம் இவர் கொஞ்சம் பார்த்துங்க, உங்கள் கூட போகிறேன்னா அனுமதிப்பாங்க. டாக்ஸிலே அழைச்சிட்டு போவார், பணம் கொடுப்பாங்க.
ஓ.
அண்ணா கூட்டம் எதை அங்கே அப்போ பார்ப்பேன். மற்றவங்க பேசுகிறதெல்லாம் கவனிக்கவே மாட்டார். அண்ணா வந்தோடனே கவனிப்பார்.
ஓ.
அப்போ நான் அவருக்கு அண்ணாவுக்கு வந்து இந்த ஈர்ப்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்க, அந்த ஈர்ப்பு வந்து நான் அவர் பின்னால் தான் இறந்த பிறகு 1 கோடி மக்கள் வந்தாங்கிறது கின்னஸ் புக்கு.
ஆ.
நான் இளமையிலே அந்த ஈர்ப்பை பார்த்துட்டேன். நான் பள்ளிக்கூடம் படிக்கிற நேரத்துலேயும் கல்லூரி படிக்கிற நேரத்துலேயும் மாணவர்கள் எப்படியெல்லாம் அவரிடம் அண்ணாவிடம் ஈர்ப்பாக இருந்தார்கள் என்பது நான் கண்கூட பார்த்தேன்.
பார்த்துருக்கீங்க.
அதனால் கலைஞரிடம் என்னை ரொம்ப அரவணைக்க ஆரம்பிக்கிறார் கலைஞர்.
ஓகே.
என் அண்ணா மீது வச்சிருக்கிற பற்று இதெல்லாம் அவர் ரொம்ப பிடிக்குது. என் மேலே இவன் முரசொலி மாறனும் இவரும் அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் அதுலேருந்து தொடர்பு ஏற்படுது. 67லேருந்து தொடர்ந்து தொடர்பு ஏற்படுது. அப்புறம்
அண்ணாவை நீங்கள் நேரில் சந்திச்சிருக்கீங்க? எப்போ சந்திச்சீங்க அண்ணாவை?
நான் 66லேயே சந்தித்தேன்.
ஓ.
எனக்கு 2 பேர் மேலே பற்று.
ஓ.
சிந்தாதிரிப்பேட்டையிலேயே பெரியார் இருந்தார்.
ஓ.
அவர் வீடு மீரான் சாஹிப் தெரு. நான் இருந்த வீடுக்கு பக்கத்து தெருவில் தான் விடுதலை ஆஃபீஸ்.
விடுதலை ஆஃபீஸ்.
அங்கே விடுதலையில் அந்த காலத்தில்
ஒரு விதத்தில் நீங்கள் திராவிட இயக்கத்தோடயே சேர்ந்து வளர்ந்துருக்கீங்க.
ஆமாம், ராமானுஜர் இப்போ இல்லை, ஆசிரியர் வீரமணியர் அடிக்கடி சொல்லுவார் ராமானுஜன், அவர் தான் விடுதலை.
சரி.
அவர் அந்த ஒரு நான் என் வீடோட ஒரு கடை இருந்தது. அந்த கடைக்காரரும் இவரும் நண்பர்கள். அங்கே கொஞ்ச விடுதலை இலவசம் ஒன்று போடுவார்.
ஓகே.
அதை நான் விடுதலையை படிப்பேன்.
ஓ.
பெரியார் அப்படி போகிறேன்னா பெரியாரை போய் பார்ப்பேன்.
பெரியாரை போய் பார்ப்பீங்க. ஆ.
ஆமாம், வேனில் ஏறிடுவோம், பெரியாரை பார்ப்பேன்.
ம்.
எனக்கு பெரியார் மேலேயும் ஒரு பற்று உண்டு.
பற்று.
இன்னொன்று அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எங்கள் அண்ணன் தலைமை செயலகத்தில் 1952 வந்து திருவாரூர்லேருந்து இங்கே வந்துடுறார் தலைமை.
ஓ.
அப்போ 52 ராஜாஜி முதலமைச்சர்.
ஓ.
54 தான் ராஜாஜி விலகிறார், காமராஜர் வர்றார்.
வர்றாரு.
அப்போ அந்த பீரியடில் நாங்கள் 55க்கு சென்னைக்கு வரோம்.
ஓ.
அப்போ எங்கள் அண்ணன் வந்து திராவிட கழகம். அதனால் எங்கள் அண்ணன் என்ன, நாங்கள் வந்து இந்த திமுக சார்பு. எங்கள் அண்ணன் என்ன செய்வார், சொல்லுவார், தலைமை செயலகத்தில் நான் போய் அந்த காலத்தில் ஒரு பெரிய கௌரவமிக்க ஒரு பதவின்னு போனால் அங்கே இருக்கிற தலைமை செயலகத்தில் 70% பிராமின்ஸ் தான் இருந்தாங்க.
ஓ.
சூப்பரண்டா, அசிஸ்டன்ட் செக்ரட்டரியா, ஐஏஎஸ்ஸா, அவங்கெல்லாம் என்னை பார்த்து நரேந்திரா இங்கே வாடான்னு சொல்லுவாங்க.
ஓ.
வாடா போடான்னு அக்ரஹாரத்தில் நடந்த முறையை பேசுவாங்க.
54 காமராஜர் வந்தோடனே ஒரு 16 நான் பிராமின்ஸ் சேர்ந்து காமராஜரை போய் பார்த்தோம். என்ன எல்லாம் இங்கே வந்துட்டீங்க? ஐயா எங்களுக்கு ஒரு மரியாதை வேணும். என்ன மரியாதை வேணும்? எங்களெல்லாம் போடா வாடான்னு சொல்கிறாங்க. உங்களையா? அப்பர் டிவிஷன் கிளார்க்கையும் போடா வாடான்னு சொல்கிறாங்க. பியூன் அட்டெண்டர்லாம் அவனை ராஸ்கல் நாயை போய் டீயை கூட மேலே ஊற்றுவாங்க
ஓ
அப்படின்னு சொன்னோடனே காமராஜருக்கு சொல்லியிருக்கார். அப்போ கோபால்சாமி ஐயங்கார் தான் சீஃப் செக்ரட்டரி. அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்கார், அடுத்த வாரத்துலேருந்து யாரையும் மிஸ்டர் தான் அழைக்கணும்,
ஓ
யாராக இருந்தாலும். பியூனு டிரைவர் ஓட்டுநராக இருந்தால் அப்போ எல்ஜிஜிஎஸ்ன்னு அதுக்கு பேர், லாஸ்ட் கிரேட் சர்வெண்ட்டுன்னு பேர்.
ஓ லாஸ்ட் கிரேட் சர்வெண்ட்
அது அப்போ இப்போ எல்லாம் மாறி போச்சு. இப்போ அசிஸ்டண்ட்டுங்கிறாங்க, ஆஃபீஸர்ஸ் ஓஏங்கிறாங்க.
மாறிடுச்சு. ஆமாம், ஆஃபீஸர் ஓஏன்னு சொல்கிறாங்க.
அப்போ எல்ஜிஜிஎஸ்.
ஓகே,
அப்போ அவரை பார்த்து சொல்லுவாள், எங்கள் அண்ணன் சொல்கிறார், முதல் முதல்ல காமராஜர் பெரியாரால் காமராஜரால் எங்களுக்கு மரியாதை கிடைச்சது.
மிஸ்டருங்கிற மரியாதை.
ஆம், எல்லா பிராமின்ஸும் மாறினாங்க.
ஓ,
அதனால்
இது எப்படி ஜியோவா போட்டாரா இல்லை வாய்மொழி உத்தரவு?
வாய்மொழியாக சொல்லிட்டார்.
வாய்மொழியாக சொல்லப்பட்டார். ஓ,
காமராஜர் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த தலைவர்களில் ஒருவர். அது யாராலையும் நான் நேரடியாக அவர்கிட்ட பேசியிருக்கேன். எமர்ஜென்சியில் 3 தடவை அவரை போய் பார்த்து பேசியிருக்கேன். எங்கள் மாமனாரும் அவரும் ஒரே சிறையில் 2 வருஷம் ஒரே சிறையில் இருந்தவங்க எங்கள் அம்மா.
ஓ, சிறை தோழர்கள்.
அதனால் எனக்கு தெரியும். அப்போ இதெல்லாம் நான் கேள்விப்படுறப்ப எங்கள் அண்ணன் சொல்லுவார், காமராஜர் வந்து நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடாதுப்பா, நாங்கள் எங்களுக்கெல்லாம் மரியாதை பெற்றுக் கொடுத்தவர், சுயமரியாதைங்கிறத இதுக்கு இலக்கணமாக இருந்தவர் அப்படிங்கிறத அவர் சொன்னவர்.
ஆ ஓ ஓகே
அதனால் எனக்கு இந்த பெரியார் மேலேயும் பிடிப்பு உண்டு.
ஓகே
அதனால் ஒரு முரண்பாடாக கூட என்கிட்ட சில பேர் கேட்டாங்க.
ஓ
66ல் நான் பெரியார் அழைச்சி படம் வச்சுருக்கேன்.
ஓ
66 பச்சையப்பன் கல்லூரிக்கு நான் அழைச்சிட்டு வரேன். பெரியார் கூட படம் எடுத்திருக்கேன்.
ஓகே
அப்போ பெரியார் வந்து திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, காங்கிரஸுக்கு ஆதரவாக இருக்கார்.
ஆ
அடுத்த ஒரு மாதத்தில் அண்ணாவை அழைச்சிட்டு வரேன்.
ஓ, 66ல் இது நடக்குது.
ஆமாம், அந்த கூட்டத்தில் தான் அண்ணாவுக்கு மாலை இடுறப்ப நான் என்ன செய்கிறேன், வருங்கால முதலமைச்சர் அறிஞர் அண்ணாவுக்கு மாலை இடுறேன்.
ஓகே. ஆ ஓ, என்ன சொன்னாரு அண்ணா இதை கேட்டுட்டு?
அப்போ என்ன சொல்கிறாரு, ஒரிசாவில் அப்போ ஒரு சத்பதினு ஒரு அமைச்சராக இருந்தாங்க.
ஆமாம்,
ஒரிசாவில் வந்து இப்போ காங்கிரஸுக்குள்ளே ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. முதலமைச்சர் இதுவரையிலும் 3 முதலமைச்சரை விலக்கிட்டாங்க, 2 விலக்கிறேன். ஒரு முதலமைச்சர் என்பது விளக்கக்கூடிய பதவியாக இருக்குது, விபத்துக்குரிய பதவியாக இருக்குது, வேதனைக்குரிய பதவியாக இருக்குது. என்னுடைய இளைய நண்பர் ஒருவர் நான் அந்த வேதனையில் உட்படுத்தணுங்கிறதுக்காக வருங்கால முதலமைச்சர்னு எனக்கு மாலை போடுறாருன்னு.
இளைய நண்பர்ன்றாரு.
பார்த்துட்டு சொல்கிறார்.
ஓகே.
அப்போ வெங்கடபதினு அமைச்சராக இருந்தார்ல, அவர் நானும் ஒன்றா.
அமைச்சர் ஆரா வெங்கட. ஓ
செஞ்சி ராமச்சந்திரன் எனக்கு 1 இயர் சீனியர் காலேஜில்.
ஓ
செஞ்சி ராமச்சந்திரன் எல்லாம் அப்போ இருக்காங்க அவங்கெல்லாம். அப்போ அண்ணா சொல்கிறேன், நான் தான் போய் மாலை போடுறேன். அதனால் நான் இந்த முதலமைச்சர் பதவியே இவர் திணித்தாலும் கூட ஏற்க மறுக்கிறவன்னு சொன்னார். அதுதான் அது எனக்கு என்ன ஒரு அண்ணா சொன்னது வியப்புனா, 67 எம்பிக்கு தான் நிற்கிறாரு.
ஆ இல்லை, நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான வரலாற்று சம்பவம். ஏன்னா அண்ணா மனதுல அந்த முதலமைச்சர் பதவிக்கான ஆசை இல்லை
இப்போ இல்லைங்கிறதுனால 66லேயே சொல்கிறாரு.
சொல்றாரு,
ஒரு சேலை சீஃப் மினிஸ்டரில் பட்ட பாட தம்பி படிச்சிருப்பாரா, இந்த இளைஞர் பார்த்துருப்பாரா தெரியல. காங்கிரஸிலேயே வெற்றி பெற்று சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட பல முதலமைச்சர்கள் படுகிற பாடை பார்த்துருப்பாரா தெரியல.
விபத்துக்குரிய பதவின்னு கூட சொல்றாரு.
ஆமாம் சொன்னார்.
ஆனா அவருக்கு அந்த முதலமைச்சருங்க தாண்டி ஒரு மங்காத புகழ் பெற்ற தலை
ஆமாம், இல்லை அவருக்கு இல்லைங்கிறத நான் அதை கேட்டேன்.
கேட்டிருக்கீங்க. ஆ
அதுக்கப்புறம் இப்போ நான் இதெல்லாம் யோசித்து பார்ப்பேன்.
ஆ
அசை போட்டு பார்க்குறப்ப அண்ணா வந்து மனதில் அவருக்கு விருப்பம் இல்லாமல் தான் இருந்திருக்காரு 67.
இருந்திருக்காரு,
அதனால தான் எம்பி நின்று இருக்காரு.
எம்பிக்கு நின்றுருக்காரு. ஆமா
62ல் எம்எல்ஏக்கு நிற்கிறாரு,
நினைக்கிறேன்.
57ல் நிற்கிறாரு, 67ல் எம்பிக்கு போகிறாரு.
ஆ எம்பிக்கு போயிட்டாரு,
ஏன்னா நடுவில் ராஜ்யசபாவுக்கு போகிறாரு, அங்கே டெல்லியில் பார்க்குறாரு, அதெல்லாம் தெரிஞ்சுது.
போறாரு.
இதுக்கு சொன்னால் அப்புறம் கலைஞர் கூட இந்த 67க்கு அப்புறம் மாறன் அண்ணன் கூட தொடர்பு, இவங்க கூட ரொம்ப நெருங்கிய கலைஞர் என்ன ரொம்ப விருப்பப்படுவார்.
ஐயா, அண்ணாவை அதுக்கப்புறம் நீங்க எப்பயா சந்திச்சீங்க? நம்ம அண்ணாவை ஒரு பார்ட்டா பேசிடலாம் ஐயா.
அண்ணா வந்து நான் பல முறை சந்திச்சிருக்கேன்.
ஆ சரி.
அதாவது தமிழ்நாடு பெயர் மாற்ற விழாவுக்கு போயிருக்கேன்.
ஆ
தலைமை செயலகத்தில் எங்கள் அண்ணன் இருந்ததுனால முதலமைச்சரானோன்னு தலைமை செயலக ஊழியர்கள் சங்கம் கூப்பிட்றாங்க.
ஓகே.
அதுக்கு அண்ணாவுக்கு வந்து எப்போதும் தண்டபாணி தேசிகர் மேலே ஒரு ஈர்ப்பு உண்டு.
ஓ, எதனால?
அதை வந்து தண்டபாணி தேசிகர் வந்து தமிழில் தான் பாடுவார். அவர் தெலுங்கு கீர்த்தனைகள் ஓங்கி இருந்த நேரத்தில் தமிழ் இசையே பாடுவார். தமிழ் தான் இசையுடைய மூத்த மொழிங்கிறதுல அவர் அதில் இருப்பார். அதுக்கு அண்ணாவுக்கு அவரை பிடிக்கும். ரெண்டு, இதில் வரலாற்று பிரகாரம் பார்த்தா கலைஞர் குடியரசில் இருக்கிறப்ப இந்த தஞ்சாவூரில் தண்டபாணி தேசிகர் பாடின இடத்த பாடின பிறகு இவர் தண்ணி தெளித்து சாணி தெளித்து இந்த தீட்சை மற்றவங்கெல்லாம் பிராமின்ஸ் பாடுறாங்க. அதில் தான் கலைஞர் முதல்ல எழுதின தலையங்கம் தீட்டாயிடுச்சின்னு. அதுதான் பெரியார் படிச்சுட்டு குடியரசில் திருவையாறில் நடந்த நிகழ்ச்சியில் கருணாநிதி எழுதிய கடிதம் தலையங்கம் மிகவும் அற்புதம். இதை கலைஞர் தன்னுடைய வாழ்நாள் நெஞ்சுக்கு நீதினு மேலே போய் படிக்கட்டில் ஏறி போராட்டி சொல்லியிருக்கார்.
பெரியார் ஏறி போய் கலைஞரை பார்த்தா.
ஆமாம், இந்த ரொம்ப நல்லா இருக்க தீட்டாயிடுச்சு.
ஓ,
அந்த தீட்டாயிடுச்சுங்கிறதுக்கு காரணமானவர் தண்டபாணி தேசிகர்.
தேசிகர். ஓகே.
அண்ணா 67 கடைசி கூட்டத்தில் பேசுகிறாரு. நான் அந்த கடைசி கூட்டத்தில் கேட்குறேன்.
அண்ணாவோட கடைசி கூட்டம் நீங்கள் கேட்டீங்க.
ஆமாம், 67 தேர்தல், 67 தேர்தலில் கடைசி கூட்டம்.
ஓ, ஓகே. கடைசி பொதுக்கூட்டம். ஓ,
ஆமாம், எல்லாம் அன்னைக்கு எலெக்ஷன் முடியுது. அந்த திருவல்லிக்கேணியில் அங்கே வந்து பேசுகிறாரு.
எங்கே நடந்தது அது? ஓகே.
எம்பி தொகுதி நாவலர் வந்து நிற்கிறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, அண்ணா ஒரு தண்டபாணி தேசிகருடைய பாடல்களை நீங்கள் அடிக்கடி கேட்டிருப்பீர்கள், நான் கேட்டு ரசிப்பதுண்டு, நல்ல சமயம் மீது நழுவ விடாதீர். இந்த பாடல் உங்களுக்கு நான் வேண்டிக்கிறேன். காங்கிரஸ் செய்கிற தவறுகள், தமிழுக்கு அவர்களை கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காதது, இந்தியை திணிப்பது போன்ற பல பிரச்சனைகளில் நாம் எதிர்த்து களங்கண்டிருக்கோம். ஆனால் நீங்கள் திரும்பவும் காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவீங்கன்னா நான் ஒன்றும் இல்லை, நான் திரும்பவும் உங்கள்கிட்ட தான் வந்து திரும்பவும் உங்கள்கிட்ட தான் மக்களோட பணியாற்றுவேன். ஆனால் நீங்கள் காங்கிரஸ் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இப்போ வரும்போது கூட அந்த பாட்டை கேட்டுட்டு வந்தேன். நல்ல சமயம் மீது நழுவ விடாதீர் என்று தண்டபாணி தேசிகர் பாடிய பாட்டை உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன்.
ஓ, தண்டபாணி தேசிகரோட ஒரே பாடலை மேற்கோள் காட்டி தான் அண்ணா 67 பிரச்சாரத்தையே முடிக்கிறார்.
ஆமாம், அதே தண்டபாணி தேசிகரை தான் அண்ணா பதவியேற்பு விழாவில் கூப்பிட்டு பாட சொல்கிறாங்க.
ஓ ஓ
அப்போ தமிழ் தாய் வாழ்த்து கிடையாது. அவர் தமிழ் பாட்டு பாடிட்டான் ராஜாஜிகளில் நான் போயிருக்கேன்.
அண்ணா எங்கேயா பதவியேற்றார்? ராஜாஜி. ஓ,
ஏன்னா ஒரு 300-400 பேர் தான் திடீர்னு அறிவிக்காமல்.
அதில் நீங்களும்? ஓ
அண்ணாவை நான் பல முறை போயிருக்கேன். ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா 1964 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சிறைக்கு போயிடுறாரு. அப்போ சிறையிலேருந்து 3 மாதம் தண்டனையாகி வெளியே வர்றாரு சென்னை சென்ட்ரல் ஜெயிலில். அப்போ சிந்தாதிரிப்பேட்டை பகுதியில் இருந்தவங்க நகர்மன்ற உறுப்பினர்கள்லாம் எனக்கு வேண்டியவங்க. கரிகாலன் இருந்தார், அவர் பெரிய தியாகி. அவர், தம்பி நாளைக்கு வரியா, அண்ணா ரிலீஸ் ஆகுறாரு அப்படின்னு. மாவட்ட செயலாளர் நீலநாராயணன் வந்து எல்லாரையும் 5:30க்கே வந்தால் சொல்லியிருக்காரு அப்படின்னு. என்னன்னு நான் கேட்குறேன், என்னென்ன 5:30 மணிக்கு வா போகலாம். நான் நீ என்னை வந்து எழுப்புப்பா அப்படிங்கிறேன். நான் எப்போதும் காலையில் எழுந்துக்கிற பழக்கம். 5 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு அவர் கரிகாலன் வீட்டில் போய் தட்டி அவரை எழுப்பி நடந்தே போயிடணும் பக்கத்தில் சென்ட்ரலுக்கு சிந்தாதிரிப்பேட்டை. அண்ணா வந்து கரெக்டாக 5:45க்கு வெளியே வர்றார். அப்போ 100 பேர் கூட இல்லை.
என்ன சொல்கிறார் மாவட்ட செயலாளர் நீலநாராயணன், உடனடியாக அண்ணா எல்லோரையும் கலைந்து போனவங்க இப்போ பொது ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கும் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கும் வந்து போகிறவர்களுக்கு நாம் இடையூறாக இருக்கக்கூடாது என்பதற்காக அண்ணா விருப்பப்பட்டு தான் 7 மணிக்கு முன்னாடியே 5:45க்கே வெளியே வந்துடணும்னு சொல்லி வெளியே வர்றாரு.
கூட்டத்தை தவிர்ப்பதற்காக அண்ணா அந்த
இடையூறாக இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஏன்னா அப்போ அந்த சென்ட்ரல் ஸ்டேஷன் அந்த பிரிட்ஜ் அங்கே இருக்கும், எல்லா கார்களை ஜிஹெச் இருக்கேன், யாருக்கும் இடையூறு இருக்கக்கூடாது.
ஆமா, அந்த இடத்துல
அப்போ எனக்கு ஒரு இதெல்லாம் ஒரு ஷாக்காக இருக்கும். ஏன்னா நான் ஒரு
ஒரு தலைவர் ஜெயில இருந்து வரும்போது தன்னை வரவேற்க கூட்டம் வேண்டான்றார்.
வேணாங்கிறார் நீலநாராயணன் சொல்கிறாரு. இவர் கரிகாலன் கேட்குறாரு, என்ன 7 மணிக்கு வந்தால் எவ்வளோ பேர் வருவாங்க, அண்ணா வர வேணான்னு சொல்லி தான் ஏன் 5:30க்கு வர சொல்கிறாரு.
என்ன தலைவர்?
என்ன சொன்னார்? நான் 10 பேர், நான் மாவட்ட செயலாளங்கிறது முக்கியமான சிந்தாதிரிப்பேட்டை திருவல்லிக்கேணி பகுதிகளுக்கு மட்டும்தான் நான் சொன்னேன். அண்ணா கோச்சுக்கு வரணும்னு எல்லாருக்கும் சொல்லலை.
ஓ,
ஒரு 100-200 பேர் அண்ணா வாழ்கனாங்க, டக்குன்னு ஏறி போயிட்டார். அப்போ நீலநாராயணன் சொன்ன விளக்கம் இவர் கரிகாலன்ட்ட சொல்கிறார், என்னென்ன அண்ணாவுக்கு நிறைய வரவேற்பலாம், அதெல்லாம் அண்ணா விரும்பலையே. இப்போ காலையில் வெளியூர்லேருந்து வருவாங்க பயணம், அவங்களுக்கெல்லாம் இடையூறுகளாக இருக்கக்கூடாது. இது அண்ணாவுடைய உண்மையான வெளிப்பாடு, மக்கள் உணர்வை மதிக்கிற ஒரு வெளிப்பாடு.
உண்மையான ஒரு
இப்போ நான் அரசியலை நேர் தலையீடாக நடக்குது. அப்போ ஒரு இப்படி தான் தலைவர் நெறி, ஒரு வழின்னா நெறி, அந்த வழி நெறி அண்ணா கடைபிடிச்சார்.
நெறி.